ஹலோ ஹைஸ், அன்பு நண்பர்களே வணக்கம். தொடர்ந்து வந்து நம்ம படைத்தலைவனை பற்றி அப்டேட் வந்து ப ஒரு வருஷமாக வந்து போட்டுக்கிட்டே இருக்கிறோம். நமக்கு வந்து ஆதரவு கொடுத்து எல்லா நண்பர்களும் வந்து தொடர்ந்து வந்து வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்போ ரிலீஸ் ஆகும் ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஆனால் கடைசியில் வந்து இப்போ வந்து எப்போ ரிலீஸ் ஆகுன்ட்டு நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து சொல்லியாச்சு. இது வந்து யாருமே வந்து தடுக்கவும் முடியாது. கரெக்டாக வந்து ஜூன் வந்து பதிமூணாம் தேதி எல்லா தேட்டர்லையும் வந்து ரிலீஸ் ஆகுது. புக்கிங் நடந்தது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஐநூறு தேட்டருக்கு மேலே வந்து எல்லாமே ரிலீஸ் பண்ணுறதாங்க. முதல்ல வந்து படம் வந்து எல்லா தேட்டரும் வந்து கிடைக்காம வந்து இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த டயத்தில் வந்து தக்லை படம் வந்து ரொம்ப வந்து சொதப்பதுனால இப்போ வந்து கமல்ஹாசன் அவரை வந்து சிம்புவும் வந்து ஓரம் கட்டிட்டு இப்போ வந்து படைத்தலைவன் படம் தான் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. கூடவே வந்து ஒரு நாலஞ்சு படங்கள் வந்து ரிலீஸ் ஆகுது. சின்ன சின்ன பட்ஜெட் படங்கள்லாம் ரிலீஸ் ஆகுது. ஒரு பேய் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த டயத்துல வந்து படைத்தலைவன் படம் தான் வந்து மொதல் இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலையத்தில் இன்னும் வந்து பரவிக்கிட்டே இருக்குது. எல்லாருமே வந்து இப்போ வந்து தேட்டரில் வந்து ரசிகர்கள் எல்லாருமே வந்து அவங்க படைத்தலைவன் நம்ம சண்முக பாண்டியன் அவரோட ஃபேனர் வந்து பெரிய கட் அவுட்டே வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயகாந்தோட கண்ணே வந்து பெரிய லெவலுக்கு வச்சு அந்தளவுக்கு பவர்ஃபுல்லான கட் அவுட்லாம் வந்து சூப்பர் சூப்பராக அடித்து வச்சுருக்காங்க. நீங்கள் தேட்டருக்கு போனாலே என்ட்ரன்ஸில் பார்த்த உடனேயுமே நீங்களே வந்து அந்த படத்தை வந்து பார்க்காம இந்த படம் வந்து வேறு லெவலில் இருக்கும் உங்களுக்கு அப்படிங்கிற அளவுக்கு வந்து அந்தளவுக்கு ஃபேனர் எல்லாமே சூப்பராக வந்து அடிச்சிருக்காங்க. விஜயகாந்தோட ஃபேனர்னாலே சொல்லவே தேவையில்ல. அவர் பார்வையிலே அவர் ஃபேனர் வந்து அந்தளவுக்கு அருமையாக இருக்கும். அந்தளவுக்கு நமக்கு வந்து உள்ளே போகிறப்பே வந்து சில படங்கள் போனால் அந்த படம் வந்து நெகட்டிவ் இது தோணும். எப்படின்னா அந்த படம் நல்லா இருக்காது, இந்த படம் இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு அப்படின்ட்டு. ஆனால் இந்த படம் வந்து நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதுன்னு தெரியாது. அந்த படத்தை வந்து அந்த ஃபேனரை பார்த்தாலே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட அந்த படம் வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு அளவுக்கு வந்து நம்ம வந்து ஃபேமிலியோட பார்த்து என்ஜாய் பண்ண வேண்டிய ஒரு சிறப்பான படமாக வந்து அமைய போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாருமே வந்து தேட்டரில் வந்து கண்டிப்பாக வந்து போய் பாருங்கள். ஆன்லைனில் போய் பார்க்காம தேட்டர்லேயே பாருங்கள். விஜயகாந்த் நம்ம கேப்டன் புரட்சி தலைவர் விஜயகாந்த் வந்து ஏஐ மூலமாக வந்து மிரட்டி எடுத்துருக்கிறாரு. இதில் படத்தோட ஸ்டோரியும் வந்து சில ஒன்லைன் ஸ்டோரி வந்து நம்ம சொல்லலாமா எப்படின்னா, படத்தில் வந்து முதல்ல ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, முதல்ல வந்து இந்த காட்டுக்குள்ளே வந்து ரொம்ப சந்தன கடத்தம் இந்த மாதிரி வந்து பல கடத்தல் வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு உடனே வந்து பல அதிகாரிகள் எல்லாமே வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த டயத்துல வந்து இப்படி பல இது பண்ணி அங்கே உள்ள மக்கள் எல்லாத்தையுமே வந்து காலி பண்ணணும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து அவங்கள வேலை வாங்கி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது யாருன்னா அந்த கருட ராமர் இருக்கார்ல, அவர் தான் வந்து இதில் வந்து அந்தளவுக்கு வந்து பயங்கரமான வில்லனாக வந்து மிரட்டி எடுத்துருக்கிறாரு. காட்டில் உள்ள மக்கள் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி காட்டில் உள்ள தலைவர் வந்து எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த டயத்தில் யானைகள் மூலமாக வந்து இந்த ஊருக்கு வந்து வர்ற வழி தவறி ஒரு காட்டுப்பாதையாக வர்றவர் தான் வந்து நம்ம சண்முக பாண்டியன். சண்முக பாண்டியன் இதில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மாறு வேடத்தில் நடிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்துல வந்து பரவிக்கிட்டு இருக்குது. இவர் வந்து வந்து மக்கள் எல்லாத்தையுமே வந்து எப்படி காப்பாற்றுறாரு, அங்கே உள்ள அதிகாரி எல்லா எல்லாத்தையுமே எப்படி பண்ணுறாரு, அவர் வந்து இவர் யார் யாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே போட்டோ எடுத்து அனுப்பி கடைசியில் வந்து இவர் இவரா அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு மெர்சலான ஒரு சீனை வந்து காட்டிருக்காங்க. அது கடைசியில் ஒரு முக்கியமான ட்விஸ்ட்டு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதனாலேயே வந்து நம்ம பிரேமலதா மேடம் வந்து கரூர் மாவட்டத்தில் வந்து கல்யாணத்தப்போ சொல்லியிருக்காங்க. படைத்தலைவன் வந்து விஜயகாந்த் ஏஐ மூலம் வந்த காட்சியை வந்து இவங்க வந்து பார்த்து எல்லாத்தையுமே வந்து சொல்லியிருக்காங்க. எப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து பார்த்தே ஆகணும், அந்தளவுக்கு வந்து சூப்பராக இருக்குது.
கேப்டன் வந்து சூப்பராக வந்து அமைஞ்சிருக்காரு அப்படின்னு வந்து அவங்க வந்து மீட்டிங்கில் வந்து சொல்லியிருக்காங்க. இதனாலேயே வந்து நம்ம படத்தோட மேலே மேலே இந்த படத்தோட ஆர்வம் வந்து அதிகமாக வந்து தோண்டிக்கிட்டே இருக்குது. படைத்தலைவன் படம் வந்த உடனே வந்து அதோட ரிவ்யூ வந்து நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சினா மறக்காமல் என்பி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோ நெக்ஸ்ட் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.